ஓம் சாய்ராம். நமது பாபாவின் மீது நாம் வைத்துள்ள நம்பிக்கையும் பொறுமையும் எத்தகைய காரியத்தையும் முடித்து தரும், வெற்றிகரமாக நமக்கு முடித்து தரும் என்ற அற்புதத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சகோதரி வெளிநாட்டில் வசிச்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பாபாவோட அருளால் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. பாபாவோட பேரையே வச்சுருக்காங்க. குழந்தை சிறிது சிறிதாக வளருது. ஆனால் என்னென்னா, குழந்தை பேசலைங்கிறது இவங்களுக்கு தெரியுது. ஆனால் சரி, குழந்தை வளர வளர நல்லா பேசுவான், மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணும்போது இவனுக்கு கொஞ்சம் பேச்சு கம்மியாக வருது போல் இருக்கு அப்படின்னு இவங்க பேரண்ட்ஸ் நினச்சிக்கிறாங்க. ஆனால் திடீர்னு அவங்க ஃப்ரெண்டு ஒரு நாள் பார்க்கும்போது, என்ன இவ்வளோ உன் குழந்தை பேசாமையே இருக்கிறான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க ஃப்ரெண்டு. இவங்களுக்கு அதை கேட்டு சங்கடமாகுது. சரி ஓகே, நம்ம குழந்தைய கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கலான்ட்டு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைக்கு ஒரு குறையுமே இல்லை, குழந்தை நல்லா பேசுவான்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து வீட்டில் எல்லார்கிட்டேயும் வந்து இது மாதிரி பகிர்ந்துக்கிறாங்க. அப்புறம் என்ன நினைக்கிறாங்கன்னா, குழந்தை நல்லா பேசுகிற வரைக்கும் நம்ம வந்து அரிசி உணவே சாப்பிடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. குழந்தை பேசிய பிறகு சீரடிக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு தான் அரிசி உணவு சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சச்சரித பாராயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்காக இவங்க குடும்பத்தினரும் பாபா கிட்ட வேண்டிக்கிறதோடு இல்லாமல் இவங்களுக்கு முழுவதும் துணையாக இருந்த ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுக்குறாங்க. இவங்களும் இவங்க அம்மாவும் சச்சரித பாராயணத்தை முறைப்படி செஞ்சிட்ருக்காங்க. ஒரு டைம் இவங்க இந்தியாவுக்கு வராங்க. அவங்க சகோதரி வந்து சென்னையில் உள்ள பாபா கோயிலுக்கு மயிலாப்பூருக்கு வர்றதுக்கு டிக்கெட் புக் பண்ணி தராங்க. வந்து பாபாவையும் பார்த்துட்டு போகிறாங்க. இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக பாபா வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவாருன்னு முழுமையான நம்பிக்கையோடு இருக்காங்க. இவங்க ஊருக்கு போன சில நாட்கள்லேயே இவங்களுக்கு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு கனவு வருது. என்னென்னா, இவங்க பையன் வந்து அப்பா ரயில் ஓடுது, அப்பா ரயில் ஓடுகிறதுன்னு சுட்டி காட்டுறான். இவங்க கனவு கலைஞ்சி எழுந்த அப்புறம் ரொம்ப ஆனந்த கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. தன்னுடைய பையன் வந்து பேசினதை, கனவுல பேசினதை கண்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தன்னுடைய குழந்தை அம்மா என்று அழைக்கும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க குழந்தை வந்து சிறிது நாட்கள் கழித்து உண்மையிலேயே இவங்கள அம்மான்னு கூப்பிட்டுடுது. பாபாவோட கருணையால் அந்த குழந்தை சிறிது சிறிதாக பேசவும் ஆரம்பித்து நல்லா பேச ஆரம்பிச்சிடுறா. இவங்க தன்னுடைய வேண்டுதல் படியே ஷீரடிக்கு போகிறாங்க. துவாரகமாயில உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மதியானம் 1 மணி இருக்கும்.
ஒரு பெரியவர் வந்து ஒரு தட்டை கொடுத்து எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. இவர் என்ன அதில் இருக்கும்னு இவங்க எடுத்து பார்க்குறாங்க. அதில் என்னென்னா, இவங்க சாப்பிட மாட்டேன்னு இவ்வளோ நாளாக வச்சுருந்த அரிசி உணவு, ரொட்டி, காய்கறிலாம் இருக்குது. அதை பார்த்து இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதாவது பாபா வந்து தனது வேண்டுதல் நிறைவேறின பிறகு தான் அரிசி உணவை சாப்பிடுவேன்னு இவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுவும் பாபா கோயிலுக்கு வந்துட்டு இங்கே தான் முதல் முதல்ல அரிசி உணவை சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. இவங்களோட வேண்டுதல் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாபா வந்து இவங்களுக்காகவே சாப்பாடை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. யார் மூலமாகவோ கொடுத்து விட்டுருக்காரு. அது பாபாவாக கூட இருக்கலாம். அதை பார்த்து இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாபா தன்னை எப்படி ஆசீர்வதிச்சிருக்கார், தன்னுடைய குழந்தைக்கு பேச்சு வர வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்லி இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மேலும் பாபா கிட்ட நாம் முழுமையான நம்பிக்கையும் சபூரியும் கொண்டிருக்கணும். அப்படி இருந்தோன்னா எல்லா வழிகளுமே பாபா நமக்கு அருள் புரிவார்னு இவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் பாபாவுக்கு சேவை செய்வதற்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டதாகவும் பாபா அதற்கும் அருள் புரிந்ததாகவும் இந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. ஜெய் சாய்ராம்.